சித்தி நான் வந்துட்டேன்.
அடடே, அதுக்குள்ள வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. இல்லை, நீ மட்டும் வந்திருக்க, அம்மா எங்க?
அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்க சித்தி.
ஏன் அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்க?
அதுவா, அம்மாக்கு வழி தெரியாதான், அதான் நான் மட்டும் வந்தேன். நீங்க போய் கூட்டு வந்துருங்க சித்தி.
No, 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 no.
Doctor, doctor, doctor என்னாச்சுன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க டாக்டர்.
இதோ அவசரப்படாதீங்க, நான் பாக்குறேன்.
என்னாச்சு டாக்டர் உங்களுக்கு?
பத்து நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம். It's too late.
Doctor, நாங்க வந்து ஹாஃப் அன் அவர் ஆகுது டாக்டர்.
ஒரு நிமிஷம். இருந்தாலும் வேஸ்ட் அம்மா பாடி.
வேணும் உயிரோட தான் இருக்கேன் டாக்டர்.
டாக்டர் தான் சொல்றாங்கல்ல நீ வேஸ்ட் பாடின்னு சொல்லிட்டு. செத்து தொலை.
No, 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 no.
அம்மா, அம்மா,
என்னம்மா?
என்னம்மா இன்னும் எழுந்திருக்கலையா? ரெடி பண்ணலையா? இப்பதான் ஏஞ்சியா?
நைட்டு உடம்பு சரியில்லம்மா, அதனால தூங்கிட்டேன்.
வீட்டுல சும்மா தானே இருக்க, உனக்கு என்ன உடம்பு வலி? டேடியும் ஆபீஸ் போறாரு, நானும் காலேஜுக்கு போறேன். வீட்டுல என்ன வேலை செஞ்சு கிழிக்கிற?
உங்க டேடி தான் சாப்பிடாம போயிட்டாருமா, நேற்று வேறு சாப்பிட்டு போமா.
ஒண்ணும் வேணாம். சி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உனக்கு குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும்னே தெரியாது. ம்?
போமா போ, உனக்கு என் கஷ்டம் இப்ப புரியாது. உனக்கு ஒரு குழந்தை பொறுக்கும்ல, அது கேள்வி கேட்கல, அப்ப புரியும் என் கஷ்டம் உனக்கு.
ராஜிமா, அங்க பாரு, என்ன ரத்துமா திட்டுறா.
ஏன் திட்டுறா உன்னவ?
அவளையே கேளு ராஜிமா. நீ
ஏய் வா இங்க. ஏண்டி அவளை திட்டின?
நான் என்ன திட்டினேன்? என்னடி திட்டின உன்ன?
பாரு ராஜிமா, உன் முன்னாடி அடிக்கிறா.
என் முன்னாடி ஏண்டி அடிக்கிற அவளை?
நான் திட்டவே இல்லை. திட்டினா திட்டினேன்னு சொன்னா
போட்டனா
அப்போ சரி, நான் என்ன திட்டினேன்னு சொல்ல சொல்ல அவள.
அதுவா ராஜுமா, இதரா ஏன்றா.
இந்த ராயேன்னு சொன்னா இங்க வான்னு அர்த்தம். பெரிய மக்கு சாம்பிராணி.
எங்க போயிட்டு இருக்க?
அதுவா, கீழே என் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஷாப்பிங் போலான்ட்டு தான் போயிட்டு வந்துடுறேன்.
இரு இரு, நான் துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்கேன், நீ எடுத்து கபோர்டை வச்சுட்டு போ.
இப்போவா? லேட் ஆகுமே.
நான் ஹாஃப் அன் அவர் உக்காந்துட்டு சாரி எல்லாம் மடிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் பரவாயில்ல. ரெண்டு நிமிஷம் ஆகும் கபோர்டில் எடுத்து வைக்கிறதுக்கு, அது மட்டும் உன்னால முடியாது.
சரி சரி போதும், எடுத்து வச்சுட்டு போறேன். இவ்வளோ புடவை வச்சிருக்க பாரு. எல்லாமே உங்களாலதான்.
நான் என்ன பண்ணேன்?
ஆமா, அவசர அவசரமா ஷாப்பிங் போயிட்டு இருந்தேன். என்ன எடுத்து துணியெல்லாம் எடுத்து வைக்க சொன்னீங்கல்ல, அதனாலதான் எல்லாமே.
ஏய் டைம் ஆச்சு, சீக்கிரம் வா.
வந்துட்டேன், ஒரே நிமிஷம்.
சரி உக்காரு.
நான் வேணா முன்னாடி உட்காரட்டுமா?
ஏன்?
நான் கொஞ்சம் சீக்கிரமா போகணும்ல, அதுக்கு தான்.
No, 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 no.
வேணுமா?
ஆஹா வேண்டாம்.
No, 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 no.
ஐயையோ, மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டியா? அம்மா உன்னை செம்மத்தியா அடிக்க போறாங்க பாரு. அம்மா அம்மா, அக்கா மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டாமா.
இனிமே நீ என்கிட்ட பேச வேலை வச்சுக்கவே வச்சுக்காத. உனக்கு சாப்பாடுங்க உனக்கு போய் தொலை எங்கேயாச்சும்.
அப்பாடா, எப்படியோ ஜாலி. ரெண்டு மாசம் அம்மா விட்டு பேச மாட்டேன்.
ரெண்டே நிமிஷத்துல வந்து என்கிட்ட பேசுவாங்க பாரு.
பாப்போமா?
ம்.
என்னம்மா உன் பொண்ணு ஃபெயில் ஆயிட்டாளா? என் பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் தெரியுமா? தங்கம். உன் பொண்ணு இருக்காளே, ஒன்னுத்துக்கு உதவாத.
ஒன்றும் பேச வேலை வச்சுக்காத. உன் வேலையை பார்த்துட்டு போ. உன் பொண்ணை காட்டிலும் என் பொண்ணு வந்து வயிறும்.
நான் எங்க சொன்னேன்? நீ தானே உன் பொண்ணை பத்தி குறை சொல்லிட்டே இருந்த, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். அதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வரியா நீ?
போதும் நிறுத்து. என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ளைய அடிப்பேன், திட்டுவேன், உதைப்பேன். அது நீ இஷ்டம், அது நீ பேசக்கூடாது. என் பொண்ணை பத்தி பேச நீ யார் ஃபர்ஸ்ட்? நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நான் சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. வா சாப்பிடலாம்.
உன்னை விட மாட்டேன், எல்லாம் உன்னாலதான்.
என்னடி பண்ணுங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கீங்க, என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தா தான் இப்படி கட்டா வைப்ப, இல்லைன்னா அப்படியே கிடங்க ரெண்டு பேருமே.
எங்க போற?
ஏய் ரெஸ்ட் ரூம் போகணும்.
அதுக்கு ஏன் நிறுத்திட்டு போற?
இது மென்டலா நீ? கை கட்டிருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போக முடியும்.
அப்படியா? அப்ப என்கிட்ட தன்மையா கேளு.
தன்மையா கேட்கணுமா? தன்மையா அவகிட்ட. ஏய் எங்க
சாப்பிட போறவா? சாப்பிடலாம்.
ஆ எனக்கு ஒன்றும் பசிக்கலையே.
நீ என்ன மென்டலா? நீ வராம நான் எப்படி சாப்பிடுறது? கைதை கட்டி போட்டிருக்குல.
ஆ அப்படியா? என்கிட்டயே இப்போ நீ தன்மையா கேளு.
சிச்சி, நான் உங்ககிட்ட தன்மை கேக்குறதா?
ரேகம்மா பசிக்குதுன்னு சொன்னல, சரி வா சாப்பிடலாம்.
ம். ஐயோ பரவாயில்ல விடக்கா, நீ தானே வாஷ்ரூம் போக சொன்ன, வா வாஷ்ரூம் போயிட்டு வந்துடலாம்.
அப்பா இரு ரேக்கம்மா, நான் எடுத்துறேன்.
இ- இரு அரத்துமா, நான் சாப்பிட வைக்கிறேன்.
இப்படிதான் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஐ லைம் ஜூஸ். பொண்ணு கையில ஃபோன் வச்சுக்கிட்டே தூங்குறா. லைம் ஜூஸ் நான் மட்டும் குடிக்கலாம். ம் ஃபோன் முதல்ல எடுத்து பார்ப்போம். ஐயோ சித்தி, ரேகா ஜூஸ் எல்லாம் கொட்டிட்டா.
எ- என்னது நானா?
ஆமா.
No,
நானே லைம் ஜூஸ் பண்ணிட்டு வந்துட்டு சரி குடுக்கலான்னு பார்த்தேன், நீ தூங்கிட்டு இருந்த. சரி நாமளே குடிக்கலாம்னு நினைச்சிட்டு இங்க வச்சுட்டு ஃபோன் எடுத்து அவன் கையை வச்சு இப்படி தள்ளிட்டே நீயே.
ஆ, கை வச்ச மாதிரி தெரியலையே.
No, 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 no.
நீ தான் கையை வச்சு தள்ளின. நான் பொய்யா சொல்ல போறேன்? நான் தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஐயோ.
ஒருவேளை நான் தான் தள்ளிட்டேனோ? ஏன் ரத்துமா இவ்வளவு சோகமா உட்காந்துட்டு இருக்க?
ஆ ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் பிளட் கொடுக்கறதுக்காக.
ம், நல்ல விஷயம் தானே?
ஆ நல்ல விஷயம்தான்.
ஆ,
அவங்க என்னென்ன கேள்வி கேக்குறாங்க தெரியுமா?
அப்படி என்ன கேட்டாங்க?
பிளட் குரூப் என்ன, ஏன் பக்கெட்ல கொண்டு வந்திருக்கீங்க பிளட்ன்ட்டு எல்லாம் கேக்குறாங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பக்கெட்ல எடுத்துட்டு போனியா?
தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னா.
ம்.